வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் ஐம்பத்தி எட்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் செலவில் முடிவுற்ற மூன்று திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சென்னையில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டும் கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையத்தின் நெரிசலை கருத்தில் கொண்டும் கடந்த முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்கள். தனியார் ஆம்னி பேருந்துகளை நிறுத்துவதற்கான வசதிகளை ஏற்படுத்தும் வகையில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முடிச்சூரில் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும். இங்க ஒருத்தர் ஐஸ்கிரீம் ஜூஸ் கடை வச்சு மாசம் பல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவில் ஆம்னி பேருந்துகளுக்கான பேருந்து நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையத்தில் உணவகங்கள், தங்குமிடங்கள், ஒப்பனை அறைகள் போன்ற பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் நூற்று ஐம்பது பேருந்துகள் நிறுத்துகின்ற வகையில் இந்த ஆம்னி பேருந்து.
இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிட கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள்.
சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் ஐம்பத்தி எட்டு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் செலவில் முடிவுற்றிருக்கக்கூடிய மூன்று திட்டப்பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்து வருகிறார். முதலாவதாக சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூரில் நாற்பத்தி இரண்டு புள்ளி எழுபது லட்சம் எழுபது கோடி ரூபாய் செலவில் ஆம்னி பேருந்துகளுக்கான நிறுத்துமிடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து நிறுத்தத்தினை தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அருகில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் கலைஞர் நூற்றாண்டு காலநிலை பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பூங்காவினையும் முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சென்னை கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் ஒரு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சை மையம் உள்ளிட்ட திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைய தினம் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். குறிப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு சென்னை கோயம்பேட்டில் இருந்த தொலைதூரம் செல்லக்கூடிய பேருந்து நிலையத்தை வந்து கிளாம்பாக்கத்துக்கு மாற்றப்பட்டது. அப்போதே ஆம்னி பேருந்து முனையமும் அங்கு கிளாம்பாக்கத்துக்கு அருகே மாற்றப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே ஆம்னி பேருந்து உரிமையாளர்களும் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த நிலையில தற்காலிகமாக ஆம்னி பேருந்து நிறுத்தம் வந்து கோயம்பேட்டிலிருந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஆம்னி பேருந்து நிறுத்தத்திற்காக தனியாக பேருந்து நிறுத்துமிடம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் நாற்பத்தி ரெண்டு கோடி நாற்பத்தி ரெண்டு கோடி எழுபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆம்னி பேருந்து நிறுத்தத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த தினம் பயன்பாட்டுக்காக திறந்து வைத்திருக்கிறார். ஒரே நேரத்தில் நூற்றி ஐம்பது பேருந்து நிறுத்தும் வகையில அந்த பேருந்து நிலையமானது கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.